தமிழகத்தில் இன்று பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கவுள்ள நிலையில் மார்ச் இருபத்தி ஐந்து வரை தேர்வு நடைபெறவுள்ளது. மூவாயிரத்து முன்னூற்றி பதினாறு மையங்களில் எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள் தேர்வு எழுதவுள்ளனர். தேர்வு பணிகளில் நாற்பத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் ஈடுபடவுள்ள நிலையில் முறைகேடுகளை தடுக்க நான்காயிரத்து எண்ணூறு பேர் அடங்கிய பறக்கும் படை குழுவினர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். சென்னையில் இருநூற்றி ஐம்பது மையங்களில் நடைபெறும் தேர்வில் அறுபதாயிரம் மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதனிடையே இருபதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் சிறப்பு சலுகைகளின் கீழ் பொதுத் தேர்வு எழுதுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்றும் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு மார்ச் ஐந்தாம் தேதியும் தொடங்க உள்ளன. சுமார் பதினாறு லட்சம் மாணவ மாணவியர்கள் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வை எழுத உள்ள நிலையில் மாணவர்கள் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கையுடன் தேர்வை எழுத வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.